यस टुडे आओ चार टुडे प्रश्न नंबर वन पेरेंट पी लिमिटेड आपको ये नाइंटी प्रश्न है जब सबसे भी यस सन इयर्स अगो पी नोशल से एंडर इन्वेस्टमेंट्स ऑफ थाउजेंड थाइंडर नेट एसेट्स ऑफ थाउजेंड एनएनसी इसमें हंडरड लैट्स कम्युनिटी एक्सचेंज डिफरेंट्स दे दें है आईएसएन इनपीज़ वार्निसिप வெரி ஈஸி ஸோ இது தனியாக நீங்கள் கன்சென்ட் போடாமல் போனீங்கன்னா பயிரெண்டோட அக்கௌண்ட் வந்து பேங்க் அக்கௌண்ட் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரெட் இருக்கும் என்சிஐ வந்து பத்து பர்சன்டேஜ் நூறு ஐயனோட விலை அவ்வளோதான் இருந்துச்சு ஆயிரம் ரூபாய் இருந்துச்சு அதாவது ஆயிரத்தி இருபது அதே போல் இந்த ஃபாரின் கரன்சி ட்ரான்ஸ்லேஷன் ரிசர்வில் வந்து நூற்றி எண்பது ரூபா வந்துவிட்டேன் எப்படின்னு பார்த்திங்கன்னா அவனே சொல்லிட்டான் இரநூறுவா வந்துச்சு அதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் ரிலேஷன்ஸ்க்கு அதில் நான் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து ரென்சிஎல் ஸோ அப்போ இதோடய பார்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜுன்னு போகிட்டேன் இரநூ நூற்றி எண்பது ரூபா ஸோ அப்போ அறுநூறு ப்ளஸ் நூற்றி எண்பது எழுநூற்றி எண்பது ரூபா வந்துருக்கும் ஸோ இதுதான் அங்கேயும் கொடுத்துக்கிறாங்க ஸோ ஃபஸ்ட்டு பெரிய ஆன்செட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இது மொதட் சேல்ஸ் ப்ரொசிக்ஸ் ஆடர் தான் நெட் ப்ரோசிக்ஸ் ஆடர் தான் சேல்ஸ் ப்ரொசிக்ஸ் ஆகும்போது நூறுரூவா இருக்கும் ஸோ ஃபாரின் கரன்சி டாக்டர் ஆல்ரெடி ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் இது ஒரு நூற்றி எண்பது சேமிக்கும்னா எழுநூத்தி ஐம்பது ரூபா கெயின் ஆண்ட் டிஸ்போசல் சி இது ரொம்ப ஈஸி article in the question number two entity a whose function currency is rupees has foreign operations in p b with euro function currency uh, if the b issues to a perpetual debt that is it has no maturity denominated in euros with the annual interest to six percentage the perpetual debt has no issuer call options or holder put options. Thus, contractually, it is just an infinite stream of interest payment in euros. Analyze. In AS conservative Financial Statements, whether the perpetual debt can be considered in accordance with the para 15 of India 21, monetary item for which settlement is neither planned or not likely to occur in possible future. வித் எக்ஸ்சேஜ் கெயின் ஆர் லாஸ்ஸர்ஸ் அண்ட் கர்பச்சுவல் டெப்ட் வேர் ஃபோர் கெய்ன் அகாடமி ஈக்குவிட்டி அதாவது ஏ ஓட கரன்சி வந்து ருப்பீஸு அவங்க ஒரு ஃபாடின ஆப்ரேஷன் எழுதி பி கூட வச்சிருக்கிறாங்க அது வந்து பி யோடைய ஃபங்க்ஷன் கரன்சி வந்து யூரோ அப்ப என்கிட்ட இந்த பி இஸ்யூஸ் டு ஏ கர்பச்சுவல் டெப்ட்

ஃபியூச்சரில் செட்டில்மெண்ட் பண்ணுறக்கூடிய விஷயமே இல்லை அப்போ வித் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கெயின் லாஸஸ் டெப்ட் ஃபோர் ரெக்கார்ட் இன் கெயின்னு கேட்டேன்னா என்னோட பதில் வந்து எஸ் தான் இந்த ரெக்கார்டை தான் நம்ம கன்சிடர் பண்ண முடியும் ஏன் அப்படின்னா இந்த டெப்ட் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த டெப்ட்டுக்கு நீங்கள் பேமெண்ட் கொடுத்து முடிச்சணும் நீங்கள் பேமெண்ட்டே கொடுத்து முடிக்க மாட்டேங்கும் போது கண்டிப்பாக தினமாக தான் இருக்கணும் தான் கன்சிட் பண்ண முடியாது எஸ் As per India's net investment in a foreign operations is the amount of reporting entities interest in the net assets in the operations. Such monetary items may include long-term receivables or loans. They do not include trade receivables or payables. But an item is neither planned or likely to occur in foreseeable features is in substance part of entities net investments. Though the original the organization of the perpetual W A has made a payment as a permanent investment in B, the interest are treated as a interest received by A and interest payable by B, not as repayment of the principal. Against the fact that interest payments are perpetual does not mean that settlement is planned for likely to occur. The perpetual debt can be considered as part of A's net investment in B. In accordance with the 15 of U.S. 21, the foreign exchange gain or losses should be recorded in equity. at the consolidated level because settlement of the perpetual debt is neither planned to nor like அப்போ கண்டிப்பா இதுக்கு வந்து என்ன செய்யணும் லாஸ் இல்ல வரும் அது வந்து நீங்க என்ன செய்யணும் அதை போடாம ஈக்குட்டில சேர்த்துருங்க அப்படின்றது மிக முக்கியமான விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் தான் சொல்லுங்க